நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நிறைய முயற்சிகள் எல்லா விஷயத்துக்குமே நம்ம பண்றோம். நிறைய அதை வந்து நம்மளால ஜெயிக்க முடியல. அதனால வந்து வீட்டுல வந்து ஒரு மன குழப்பங்கள், எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கிறது, இதெல்லாம் இருக்கும் பொழுது நினைத்த காரிய வெற்றிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்கள் இருக்கு. அந்த எண்களை ஏற்கனவே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஜிஜி நம்பர்ஸ். எண்கள் மூலமா வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை உருவாக்க முடியும். அதுல வந்து ஃபைவ் ஒன் எயிட் ஒரு சின்ன கேப்பு டபுள் நைன், அது நைன் நைன் ஒன் டூ, அதாவது ஃபைவ் ஒன் எயிட் சின்னதாக ஒரு கேப் கொடுத்துருங்க, நைன் நைன் ஒன் டூ அப்படிங்கிற இந்த எண்களை வந்து ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனால எழுதுங்க. காலையிலே எழுதிருங்க. காலையில ஆறு டு ஏழு லாங் சைஸ் நோட் புக்ல எழுதிருங்க. என்ன விஷயத்துக்காக இதை எழுதுறீங்க அப்படிங்கிறத மனசுல நினைச்சிட்டு, இந்த விஷயத்துல எனக்கு நான் நினைக்கிற மாதிரி நல்ல ரிசல்ட் எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற பாசிட்டிவான மனநிலையோட நல்லா குளிச்சுட்டு வடக்கு பார்த்து கீழே உட்காருங்க. வாய்ப்பு இல்லாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு லாங் சைஸ் நோட் புக்ல பச்சை நிற பேனாவில் ஐம்பத்தி நான்கு முறை இந்த எண்களை எழுதும் பொழுது நிச்சயமா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து ஒரு சின்ன நூலிலேயே அந்த விஷயத்துல ரிசல்ட் கிடைக்காம இருக்கும். ஒரு நிலம் விற்கிறது விற்காம இருக்கும். நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது நல்ல முயற்சி எல்லாமே பாசிட்டிவா வந்துச்சு, கடைசியில அதை முடிக்க முடியாத நிக்குது அப்படின்னா அந்த நேரத்துல இந்த எண்களை பயன்படுத்துங்க. நிச்சயமா அதுல நல்ல ரிசல்ட், நீங்க எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருக்கீங்களோ அதற்கு இரட்டிப்பான பலன்களை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். இந்த எண்களை எழுதுங்க, நல்லது நடக்கும். நன்றி.